கேட்ட உடனே எல்லாம் கிடைக்கும் பேர்.
நடக்கும். சரி நானும் பாடுறேன். போ இறக்குறீங்க.
சாப்பாடெல்லாம் இறக்குமதி செய்திருக்கோம் தெரிந்தானே.
உங்களுக்கு லாலா பாட்டு பாட போறாங்க, கேளுங்க. பாட்டு பாடுறா. கம்மந்தே
நான் இதில் 4-5 வருஷமா படிக்கிறேன்.
பாடுறாங்க. மூத்த காட்டு திருப்பி.
தக்காளி பழம் காய்க்கல் 100 ரூபா. ஒரு ஆள் பின்னூத்துட, ஒரு ஆள் முன்னூத்துட.
ஆ
இதில் யாருக்கு லாபம்?
சொப்பன லோகத்தில் எந்தானே. வணக்கம் உறவுகளே, எல்லாரும் அப்படி இல்லை சுகமாக இருக்கிறீங்களோ? நான் நல்ல சுகமாக இருக்கேன், நீங்கள் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி நான் கடவுளை பிரார்த்திச்சு கொள்கிறேன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கள்கிட்ட சரியாக 103வது நாள் நான் நினைச்சு கொண்டிருக்கேன். போருங்க பாப்போம் எத்தனை நாள்னு சொல்லி. எத்தனாவது நாள்னு சொன்னால் இன்றைக்கு சரியா, ஓ இன்றைக்கு சரியாக 103வது நாள். இன்றைக்கு நாங்கள் எங்கேன்னு சொன்னால் மடுக்கு போக போகிறோம், மடு மாதாட்ட போக போகிறோம். அப்படியே மடு மாதாட்ட போன பிறகு நாங்கள் மன்னாருக்கு போக போகிறோம். நாங்கள் உண்மையாகவே எதிர்பார்த்து கொண்டு வந்தது, அதாவது ஒரு நாளில் நடந்து முடிச்சிடலாம். நடக்கிறதுக்கு என்னதான் உடல்நிலை கஷ்டம்தான், உங்களுக்கு தெரியும் தானே, கஷ்டம்தான். உடல்நிலை என்னதான் சரியாக இருந்தாலும் காலநிலை, மற்றது அதுக்கு பிறகு காடு, யானை காடு எல்லாமே சரியாக இருக்கணும். அப்படி சரியாக இருந்தால் தான் நடக்கலாம். மெயின் ரோட்டில் நடக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியும் மெயின் நடக்கல இரவு இரவு. ஏன்னு சொன்னால் பின்னுக்கு வாகனங்கள் எல்லாம் சும்மா கடும் ஸ்பீடாக வந்து கொண்டு இருக்கும், அதால் கடினம். ஓகே உறவுகளே, யாராவது சேனல் புதுசாக வந்திருந்தீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ணி தட்டி விடுங்கோ. இன்றைக்கு நாங்கள் சொன்ன மாதிரி எங்கே போக போகிறோம்னு சொன்னால் அதுதான் மடுக்கு போக போகிறோம், மடுமாதா. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் வவுனியாவில் வைத்தியசாலை இருக்கிற ரோடு பாருங்க. அதிகாலையில் என்ன மாதிரி பிஸியாக இருக்குன்னு பாருங்க. இப்போ நேரம் சரியாக பார்த்தீங்கன்னு சொன்னால் 7:30, 7:30க்கு இந்த மாதிரி பிஸியாக இருக்கு இந்த இடம். இல்லை பார்த்தா உங்களுக்கு தெரியும். இன்றைக்கும் ஒரு 40 கிலோமீட்டர் கிட்ட போக வேண்டி இருக்குது. நாங்கள் புலாவத்துக்கு பிஸியாக இருக்குது இந்த டைமில். இதில் பார்த்தா தெரியும் பாருங்க. அப்படியே நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெட்ரோல் செட் போய் தான் நாங்கள் அப்படியே மடு ரோட்டுக்கு போகணும், மடுக்கு. அதுலேருந்து கிட்டத்தட்ட 38-40 கிலோமீட்டர் கிட்ட வருது போல். இப்போ நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் காலை உணவு சாப்பிட்றதுக்கு வந்துட்டோம். இப்போ அங்கால கடைகள் இருக்குமோன்னு தெரியாது, அதனால் இங்கே சாப்பிட்டு போவோம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் மக்பரா பள்ளிவாசல் இருக்குது. ஆனால் பள்ளிவாசல்ன்ற சேப் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. நாங்கள் பார்த்த மாதிரி இல்லை, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. அதுலேயும் பள்ளிவாசல்ன்ற அதில் போட்டு போட்டுருக்குது, ஜும்மா பள்ளிவாசல்னு சொல்லி. இங்கே இருங்க பள்ளிவாசல் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. நான் எங்களை பார்க்க சொப்பன சுந்தரி வந்து நிற்கி. சொப்பன சுந்தரி, சொப்பன சுந்தரி நீ தானே, சொப்பன லோகத்தில் எந்தானே.
எப்படி இருக்கீங்க?
எப்படி ஜியோ நல்ல சுகம்.
நல்லா இருக்கீங்களா?
சொப்பன சுந்தரியோட திரிகிறீங்களா என்ன?
நல்லா சுகம். சொப்பன சுந்தரியோடைய வாழ்க்கை போகுது.
ஆ நல்ல உயர்ந்த கார் தான் என்ன? ஆ
உயர்த்திருக்கான் சொக்கத்து ஒரு ஆள உயர்த்திருக்கான்.
இதுதான் நாங்கள் அவங்க கொண்டு பார்த்துட்டாங்க.
ஆ
பேருந்து பார்த்துல ஆசைப்பட்டு காசெல்லாம் கொடுக்க ரெடி. அங்கே எங்கே நுவரெலியா பக்கங்கள் எங்கேயோ போல, அக்ரோண்டா பக்கங்களில் பேருந்து யோசித்தோம்.
ஆ
பேருந்து அங்கே கொடுத்துட்டு போய் இஞ்சால வந்து கணக்கு கொடுக்கணும், சாமான் எடுத்து சொல்லிட்டாங்க.
சாமான்கள் பிரச்சனை.
அது மாதிரி செய்தாச்சு, ஓடுது சொப்பன சுந்தரி பிரச்சனை.
ஓடுது என்ன சத்தம் இல்லாமல் போகுது என்ன?
ஆ ஜனவரிக்கு சேவம் ஒரேடியா.
கொஞ்சம் பெயிண்டிங்கள் செய்யலாம் தானே, நல்லா இருக்கும். ஆ
ம் இப்போ இன்றைக்கு எங்கே பயணம்?
அப்போ என்ன இன்றைக்கு பக்கத்தில் மடுதான், அது கஷ்டம்.
மடுதான் பக்கத்தில் தான் சொல்கிறீங்க, அது மடு
40 கிலோமீட்டர் வருமே, 30 நடக்கலாம்.
நடக்கலாம்.
ஆனால் இப்போ முதல் மாதிரி இல்லை, இப்போ கால் இந்த கீழெல்லாம் குத்துது, கீழே ஆணி குத்துற மாதிரி இந்த நார் இருக்குது தானே, நார் நார் இது வேறு அலசிட்டு அந்த சூ என்னெல்லாம் செத்தையே போடுது என்ன சூ, இப்படி ஒரு சூ உண்டு.
ஏ ஷூ கொஞ்சம் மாற்றி பார்த்துருக்கலாம். ஆ சாப்பிட்டீங்களா? அப்படியே
ஓ சொப்பன சுந்தரி உழைக்கிறா என்ன,
உழைக்கிறா இல்லை செலவழிக்கிறா?
சிலவழிக்கிறா, உழைக்கிறா இல்லை சிலவழிக்கிறா.
ஒரு மாதிரி
ஏன்னா எப்படி உங்களுக்கு அப்படி 3-4 லட்சத்துக்கு வேலை கிடக்கு என்ன பெயிண்ட் வேலைகள்?
பெயிண்ட் வேலையில் கிடக்கு. அது இப்போதைக்கு இப்படி ஓடி தெரியும் ஜாலியா.
ஆ ஏசி இருக்கா அவளுக்கு?
ஏசி செய்யலாம், ஏசி வந்த வாகனம் தானே, ஏசியோட வந்ததான்.
ஆ சொப்பன சுந்தரி வச்சு எவ்வளோ அது சந்தோஷப்படுறீங்க நீங்கள்?
உண்மையிலே சந்தோஷமா இருக்கு ப்ரோ. ஏனண்டா நான்லாம் கார், இந்த கார் எடுக்க முன்னுக்கு கார்லாம் எடுக்கிறோம் 20-30 லட்சம் யோசிச்சேன்.
ஆ ஆ
ஆனா ஒரு டியோ பைக் எடுக்கிறேன்டா இப்போ 7-8 லட்சம் தேவை. அந்த ஒரு காசுக்கு தான் நான் இப்போ இந்த சொப்பன சுந்தரியை வச்சிருக்கேன்.
செய்து ஃபுல்லாக செய்து எடுத்து வச்சுக்கிறீங்க என்ன?
ஓ மழையில நனைய தேவையில்லை, ஒரு 4 பேர் கம்ஃபர்டபுளாக போகலாம். இப்படி நிறைய இதுகள் இருக்கு. நல்லா இருக்கு, ஜாலியாக இருக்கு இப்போதைக்கு.
ஆனால் எனக்கு உங்களுக்கு இந்த பழைய காரில் இன்ட்ரெஸ்ட் தான். என்ன இந்த சாமான எடுக்கல தான் மண்டை கழிவு.
ம் ஆனா இது வந்து Japan car bro, London car அந்த இது இருக்குல்ல A40 minor அதெல்லாம் எடுத்தீங்கன்னா எடுக்கலாம்.
ஆ ஆ ஆ
ஆனா இதுவும் எடுக்கலாம், இதுக்கும் பார்ட்ஸ் இருக்கு எல்லா இடம் அனுராதபுரத்துல எல்லாமே இருக்கு கூடுதலா.
ஆ பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட இது வரைக்கும் ஞானம் எத்தனை சகோதரங்கள் எங்களோட காய்ச்சிருப்பீங்க?
எப்படியும் ஒரு 12 13 பேர் பார்த்து நினைக்கிறேன்.
இல்லை பார்த்தாக்க அனைவரடாப்பா காய்ச்சாக்க.
இல்லை இல்லை, கதைச்சாக
ஆ ஆனால் ஒரு தடவை நான் பெருசாக வீடியோ எடுக்கிறேன், ரெண்டை வீடியோ எடுக்கிற எண்ணமே இல்லை.
நடக்கணும். 45 எத்தனை கிலோமீட்டர்?
40 வரும், 40 லட்சம் கிலோமீட்டர் வரும்.
வாங்கடா,
எங்க வாங்க டப்புல. அண்ணே நீங்க விளங்குறீங்க, உங்களோட போனு உங்களோட போனு.
சிவான இங்க வாங்க. சிவான போட்டோ எடுக்கலாம். சிவான
அந்த மாதிரி கிடக்குது, அந்த மாதிரி கிடக்குது. வேறு பார்த்தீங்கன்னு சொன்னால் மன்னார் ரோட்டுக்கு நாங்கள் திரும்பினா பிறகு, அதாவது வவுனியால மன்னார் ரோட்டு திரும்பினா பிறகு இப்போ தான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த டவுன் முடிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட 2-3 கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னு சொன்னால் கடைகள்லாம் இருந்தது இங்கால. ஃபுல்லாக கடைகள்லாம் அங்கால இருக்குது. இப்போ தான் டவுன் முடிஞ்சு கிராம பகுதி வந்து கொண்டு இருக்குது. இந்த வயல் கடை நல்லா இருக்குது கடையை பார்க்க. போட்டு இந்த டைமில் நல்லா பச்சை பச்சையாக இருக்குடாப்பா பார்க்குறதுக்கு. இங்கே வேறு யாழ்ப்பாணம் டவுன் வந்து விட்றோம். அங்கே வேறு அந்த அங்கே நான் வந்துடுற பக்கம்.
ஓ மேடாப்பா, நான் வந்துடும்.
அதோ அப்போ இதே அம்மன் கோயில் எங்க
ஓ அங்கே வேறு இடத்த பார்த்தா தெரியுது எனக்கு.
இதை பார்த்தோன்னே ஞாபகம் பாட்டு கிடைச்சிருக்கேன்.
அந்த தண்ணி டேங்கை பார்க்க அப்படித்தானுங்க இருக்குது. தண்ணி டேங்கை பார்க்க இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய குளம்னு சொல்லி அந்த இடத்துக்கு நாங்கள் இப்போ வந்துட்டோம்.
நிறைய குளம் 25.
ஆனால் எல்லாமே இஞ்சால குளம் குளமாக தான் கிடக்குன்னு.
ஓ, இப்போ ரெட்புல் வந்திருக்கு எங்களுக்கு. தக்காளி வீடியோ சொல்ல மக்களுக்கு காட்டணும். அண்ணன் குளுக்கோஸ் ரெட்புல் எல்லாம் வாங்கி தந்திருக்கிறார்.
இந்த பவனியாவிலேருந்து மன்னார் போகிற ரோட்டில் வடக்கு கிழக்கு ஏதோ ஒன்று போட்டிருக்கு. அந்த ஒரு குளக்கட்டு பக்கத்தில் அருமையான ஒரு பிள்ளையார் ஆலயம். எங்களோட டீம் அங்கே அண்ணன் ஆட்டோ க்ளீன் பண்ணி கொண்டு நிற்கிது.
டேய், ஒரே ஒரு ரெட் புல் இருக்கு, குடிக்கிறா குடி.
நாங்கள் வந்து ஒரு போட்டி ஒன்று வச்சுறாங்க.
ஆ
ஒரு ஆள் பின்னு துட, ஒரு ஆள் முன்னூத்துட.
ஆ 300 கிலோ தான் லாபம்.
இதுல யாருக்கு லாபம்? யா?
சரியோ?
முன்னுக்கு வந்து துடைச்சோம், பின்னுக்கு வந்து துடைச்சோம். ஆறு துடைச்சா நல்லா இருக்கிற நீயே சொல்லுவா.
விடு, நான் ஆட்டோ இப்போ வீடியோ எடுத்து பார்ப்போம்.
இனி பார்த்துட்டாரு அப்படியே முன்னுக்கு போ.
ஓகே, பின்னுக்கு ஓகே. என்னடா பிராஜ் வரையக்க கூட இவ்வளோ வடிவா இல்லை ஆட்டோ.
அப்ப பார் முன்னுக்கு இப்படி கிடக்கல, எப்படி துடாச்சி விட்டுருக்குற முன்னுக்கு ஒரு
எங்க வடிவாக கிடக்கு?
இதா அது பக்கம் இல்லாமல் க்ளீன் பண்ண,
பாருக்கா.
அது எந்த வரும்
அது நீ க்ளீன் பண்ண கொஞ்சம் நல்லா இருக்குடா.
ஆட்டோ ஆட்டோ கூடாது.
அடுத்த விஷயம்.
உங்களை பார்க்க வந்து நாங்கள்
இப்போ தான் நான் கொண்டு வந்தேன். அந்த அண்ணனோட தந்து
யாழ்ப்பாணத்துலேருந்து வந்து தாரோம் உங்களுக்கு. தாரம் நீங்க வாங்குறீங்க இல்லை, இங்க இருறா இங்க இருறா.
பொறு
தாரம் நீங்க வாங்குறீங்க இல்லை, பாத்தீங்களா?
நடிக்கக்கூடாது நாடா. இப்போ தான் நான் கொண்டு வந்தது. இவங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆட்டோவை கழுவி குளிப்பாட்டி இஞ்சால பார்த்தீங்கன்னு சொன்னால் இஞ்சால
எங்கட ஷோரூமை காட்டையில
அவன் அலம்ப சொல்லு.
ஷோரூமா என்ன ஷோரூம்
நான்
அப்ப நான் தான் கொப்பண்டா முனியாண்டி பேரண்டா. சொல்லு.
லாலா இஞ்சா கால் பண்ணானே நீங்கள் அப்போ என்ன மாதிரி எப்படி போகுது ஊர்? என்ன மாதிரி ஊர் வடியாக வந்துட்டோம். பச்சை பச சோள மாதிரி இருக்குது.
சோளமாக வந்துட்டு.
குத்துதடா குத்துதடா, காலை ஏதோ பிஞ்சு போட்டுறா. உண்மை என்னன்னு தெரியல.
Okay bye bro.
Okay bye பாய்.
operation பண்ணி கல் இருக்கு. ஆபரேஷன்
இறங்கி நாட இறங்கி நாட. எங்கே போகிறீங்களா? முழங்கால் நோவுதா என்ன? ஆட்டோக்கு இருந்து முழங்கால் நோவுது போல என்ன உனக்கு? எல்லா நோவும் உனக்கு, நெஞ்சின் நோவும்.
பார்த்துட்டு இருக்கிறோம். நெடுங்க பாக்குறேன் நான் உங்களோட அம்மாட இதுகள் எல்லாம்.
அப்படியா? ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
உங்களோட தம்பி இந்தா பாருங்க, அவரே மாதிரி உங்களோட தம்பியை.
ஆ
அவரை நெடுக நான் சொல்றேன், உங்களோட தம்பி மாதிரி இருக்கு.
அபிய மாதிரி
அபிய மாதிரி
அபி மாதிரி. உங்களோட அம்மா அண்ணா அண்ணா
அவங்கள கனடா அனுப்பிட்டு இவங்க இந்த நாட்டில் தனியாக சுத்துறாங்க.
அதனால பிரச்சனை வீட்டு ஆக
உங்களை அன்னைக்கு சொன்னார் இல்ல, நீங்க அந்த கடலால போனீங்கல்ல, அப்ப அண்ணா சொல்லி பாத்தீங்களா அத?
ஆ ஓ ஓ பார்த்தேன், வீடியோ பார்த்தேன்.
இருங்கடா இருங்கடா.
இருங்கடா, எங்கடா அவன் மத்தவன்?
ம் ஆபரம் இருக்கு.
இருங்க இருங்க, எங்கட பேரு ஒரே கரைச்சல்.
போறான் முன்னுக்கு ஆட்டோவில்
இன்னைக்கு இங்கால அண்ணா வாராரா,
ஆ
இவங்க நேற்று பார்க்க வந்தவங்க, இவங்க இறக்கி
ஒருக்கா நின்று கதைங்க அவரோட.
ஆ
விட
அண்ணா தக்காளி பழம் கால் கிலோ 100 ரூபா.
ஒரு பேக் ஒன்று தாங்க போவோம் நாங்களும்.
கால் கிலோ 100 ரூபா வேணுமா தக்காளி?
வா மர கத்திரிக்காய் கிலோ 100 ரூபா வாங்க.
ஆ
இப்போ நல்ல சீசன் ஓடும்.
இனி 60 நாளைக்கு எங்களுக்கு இதாரு
ப்ரோ மாலை போடுங்க இல்ல?
இல்லை இல்லை ஆள் போடல.
இப்படி நடந்து நடந்து எங்கே போடுறது நான்?
எங்கட வீடியோலாம் வரணுமே.
ஓ பார்ப்பீங்க, யூடியூப்லாம் பார்ப்பீங்க, டிக்டாக்கில் பார்க்கல.
ஆ ரைட் ரைட். எல்லா இதுலையும் பாருங்க.
நான் எடுக்கல. எங்களுக்கு எது நல்ல நினைவு தெரியா பார்த்து வெட்டுங்க.
இல்லை சாதரட்டா
ம் ரெண்டு காணுங்க கணக்க வேண்டாம்.
பஸ்ஸா ரெண்டு வெட்டுங்க.
எல்லாத்துலேயும் வந்துருக்கு, நீங்கள் பார்க்கல.
சரி, அவர்கிட்ட இருக்குது.
அதான்
மீடியால நீங்க தான் இல்லைன்னு சொல்லணும்.
அதான் இருக்குமா? இல்லை, நான் தமிழடியான் என்ற பாரு மதுவின்ற.
ஆ வரோம் என்ன, சந்தோஷம், நன்றி.
சரி, ஓகே, பாய். நீங்கள் தூரத்துக்கு போகணும். ஓகே, சந்திப்போம்.
ஓகே அண்ணா, ஓகே பாய், சந்தோஷம், நன்றி.
அண்ணா வாரீங்களா? இப்போ
இல்லை இன்றைக்கு லாலாவை நாங்கள் ஃபுல்லாக இழுத்தோண்டு போகிறது தான். இன்றைக்கு இழுத்தோண்டு லாலா மொத்த காட்டு திருப்பி இன்றைக்கு ஃபுல்லாக இழுத்தோண்டு போகிறது தான்.
அது வந்தோடனே எந்த பொறுப்பு பண்ணி வச்சுக்கிறாரு.
பேக்கு பொறுப்பு, அப்போ பேக்கு பொறுப்புன்றாலும் இன்றைக்கு நீங்கள் எப்படியும் எங்களோட தான் பெற வேண்டி இருக்குது. சரியோ? இந்த இடத்துலாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கற்பகபுரம்னு சொல்லி ஒரு இடம் ஒன்று இருக்குது, ஒரு கிராமம். உள்ளுக்க போகணும் நாங்கள் இதுலேருந்து. நல்ல ஒரு தமிழ் பேர் உண்டு, கற்பகபுரம். மருதமடு தாயை உம்மை வாழ்த்தி வரவேற்கிறோம். இல்லை ஒரு தேவாலயம் ஒன்று இருக்குது வேறங்கோ. இது மடுக்கு போகிற பாதை தானே. ஆனால் மடுக்கு போகிற பாதை பார்த்தீங்கன்னு சொன்னால் வெறும் காட்டு பாதை உண்டு. இது மாதிரி ஒரு 17 கிலோமீட்டர்ல அந்த பாதை துவங்குது. குடிநீர், அதாவது தண்ணி பெப்பு இருக்குது. நல்ல ஒரு வேலை ஒன்று செய்திருக்கணும். அதாவது தண்ணி குடிக்கிறதுக்கு என்ன பரம நாயகம், நல்ல வேலை உண்மையாகவே. தண்ணி விடையெல்லாம் போய் கொண்டிருக்கும். போய்க்கல இந்த தண்ணி கிடைச்சா உண்மையாக ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. குடிச்சிட்டு இப்படி வழி கிடப்புறோம் நாங்கள். எத்தனை 100 நாள் முதல் சந்திச்சது போல.
சந்திச்சது இன்னைக்கு சந்திக்கிறோம்.
ஆ
காலையில் கோல் அடிச்ச மட்டும் சாமி இந்த ரோட்டில் வரேன் நாங்கள்.
ஆ ஒவ்வொரு ஊர்கள்ன்ற பேரையும் பார்த்தேனே. பம்பை மாடு நல்லா இல்லை பேர்கள் இருக்குது.
பம்பை மாடு
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆலயம் ஒன்று இருக்குது பாருங்க இந்த இடத்துல.
எங்கே அங்கடாக்கள் எங்கே இருக்கணும்னு பாருங்க.
பஸ் ஸ்டாண்ட்லாம் இருப்பாங்க, வேறு எங்கே இருப்பாங்க. நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் வவுனியா பல்கலைக்கழகம். இங்கே தான் நாங்கள் நின்று கொண்டு இருக்கோம். ஆனால் இப்போ தான் முதல் முதல்ல வவுனியா பல்கலைக்கழகத்தை நாங்கள் பார்க்குறோம். என்ன உண்மைதானே? இந்த பாதையால் வரையில நினைக்கிறோம். ஆ இல்லை இல்லை லைவ் இல்லை, லைவ் இல்லை. இங்கே வேறங்க உள்ளுக்கு ஒரு பெரிய தேசம் இருக்கு பண்ணி எனக்கு தெரிஞ்சு நினைக்கிறேன் நான். பாருங்க, வவுனியா பல்கலைக்கழகம் இலங்கை.
குளுசா குளுசா அன்னைக்கு குளுசியா கொடுங்கோ.
கேட்குறோம், கொடுப்போம்.
ப்ரோ வணக்கம், எப்படி எப்படி சுகம்?
பெரிய உளுசி உண்டு.
உங்களை நாங்கள் பல்கலைக்கழகத்துக்கு வரவேற்கிறோம்.
உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
நான் இதில் 4-5 வருஷமாக படிக்கிறேன்.
ஆ
படிக்கிறீங்க
ஓ, ஆனால் என்ன உள்ளு ஊடையில் ஒரு நாள்.
இப்போ வவுனியா பல்கலைக்கழகத்துக்கு பக்கத்தில் இருக்க நாங்கள் ஒரு கடையில் வந்து இப்போ நாங்கள் மதிய உணவு உண்டு கொண்டிருக்கோம். இப்போ நேரம் சரியாக ஒரு 12:30 அப்படி இருக்கும்.
கமந்த கமந்த
கம்மந்தே கம்மந்தி அது என்னடா நீயும் பார்த்துருக்க என்ன கம்மந்து?
கமந்த கமந்த
வாடா டே, என்ன வீடியோ எடுத்து வச்சுக்கிறேன்
தண்ணி எடுத்து இதுக்கு போகணும்.
விளங்கையில.
இது
ஆ சரி ஓகே, தண்ணி குடிக்கணும், நம்ம குடிச்சிட்டு வா. லாலா லாலா பாட்டு பாட போகிறான், கேளுங்க பாட்டு பாடுறா.
உன் கதையை கேட்டால் எங்கள் சிறகுகள் தானாய் விரிந்து கொள்ளும். 49 சிசி பைக் தானே இங்கே எல்லாரும் வச்சிருக்கேன். நான் கூட என்ன இந்தியாவில் கூட 49 சிசி நிற்கிறாரா? அப்போ ஓ லைசன்ஸ் தேவையில்லை, அதால் அதை வச்சிருக்கேன். நம்ம என்ன இப்போ நல்ல ஒரு தூறல் மழை ஒன்று பெய்து கொண்டு இருக்குது. இப்படியே தூறல் மழையாக மட்டும் இருந்தால் போதும், பெரும் மழை வந்தால் கஷ்டமாக போடும் எங்களுக்கு.
இது தண்ணியில் இது சோடா தண்ணியில் என்னண்டாலும்
இல்லை இல்லை இல்லை, இங்கே இருக்குதான் எல்லாம் ஓகே, எல்லாம் ஓகே.
இந்த கடை அங்கல அங்கல அங்கல. ஓகே.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுதான் பூவரசங்குளம் போலீஸ் நிலையம். அப்படி எங்கே பார்த்தோம்னு சொன்னால் இதுதான் பூவரசங்குளம்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் பார்த்துட்டு சொல்லுங்க. இதுதான் பூவரசங்குளம் உண்டு. பூவரசங்குளம் பூவரசங்குளம்னு சொன்னால் அதுக்கு பதிலாக பூவரச மரங்கள் கணக்கு நிற்கணும். நிற்குதோ அப்படி பாருங்கடா டோய், பூவரச மரம் நிற்குதோ? ஆ என்ன தெரியல. பூவரசங்குளம் தான் அந்த இடத்துக்கு பேர். அதே மாதிரி பூவரசங்குளமும் இருக்குது. பூவரச மரம் இருக்கு போல ஒன்று ரெண்டு என்ன. ஆமாடா, இப்போ இருக்குது தான் போல. இந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்கால பூவரசங்குளம் ஒரு ஸ்கூல் ஒன்று இருக்குது, ஒரு பள்ளிக்கூடம். இங்கால பூவரசங்குளம் முருகன் ஆலயம் இருக்குது. வேறுங்க இந்த பக்கம் பார்த்தா தெரியும் உங்களுக்கு. இப்படியே மழை தான் பெய்து கொண்டு இருக்கு, தூறிக்கொண்டே இருக்குது. அதை விட யாழ்ப்பாணத்தில் கடும் மழையாம். எப்படி போய் யாழ்ப்பாணத்தில் சேர போகணும்னு தெரியல. ஏன்டா யாழ்ப்பாணம் டவுனுக்கெல்லாம் நல்ல வெள்ளம் நிற்குதான், கடும் வெள்ளம் நிற்குதான். இந்தியாவில் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹாஸ்பிட்டல் இருக்குது, அப்படி அங்கால ஏடிஎம் இருக்குது, வசதிகள் இருக்குது ஒரு அளவுக்கு. இங்கால பார்த்தா தெரியும் பாருங்க, ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது. கோயில், ஸ்கூல், ஹாஸ்பிட்டல், பேங்க் எல்லாமே இருக்குது. வேறு கொஞ்சம் எல்லாம் காணக்கூடிய மாதிரி இருக்கும். பூவரசங்குளம். ப்ரோ ஆட்டோ வருமா ப்ரோ? ஆ ஆட்டோ வருமோ?
ஆட்டோ வேற அதான் ஆள் வேற வந்தா கூட்டிக்கிட்டு போவோம்.
வந்தா கூட எனக்கு சொல்லு.
பாத்தியே பாத்தியே நடைய அவன் நடக்கிறான். லாலா நினைக்கிற மாதிரி இல்லை, லாலாலாம் தெறிக்க விடுறான். இங்கே பாருங்க, இதில் வந்து இருந்துட்டோம். மழையும் விடுற பாட்டு இல்லை, இப்படியே பெய்து கொண்டே இருக்குது. அதிலேயும் பொடியங்கள் வந்து நிற்கிறாங்க பாருங்கோ. எப்படி மூருக்கு வர்றதுக்குங்கோ ஒரு 24 25 தேதி ஆகும். இப்போ என் வடிவா சொல்கிறேன் பாருங்க. ஆமாம் இல்லை என்ன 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 இடிக்கிக்கிறது எல்லாம் இறக்குறீங்க?
உங்களுக்கு சாப்பாடெல்லாம் இறக்குமதி செய்திருக்கோம் தெரியுதானே?
உங்களுக்கு இறக்குமதி செய்து
எப்போ வந்த நீங்கள் திருப்பி? ஆ எப்போ வந்த நீங்கள்?
இப்ப சுட சுட நீங்க முடிக்க போறீங்க, விடாம ஓடுறீங்கன்னு தெரிஞ்சு பறந்து வந்திருக்கிறேன் பேர்.
ஆ ஆ
எல்லாம் பொருள்களோட தான் பொடியங்களுக்கு எல்லாம் ஃபுல் சப்ளை. வேலைக்கு யாழ்ப்பாணம் வாங்கோ, அதே பண்ணுங்க.
சப்ளை. ஆ
பெரிய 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 பார்ட்டி எல்லாம் ரெடியா இருக்கு.
அப்படியா
பறக்க
அண்ணா? நீங்கள் நடக்கும். சரி நானும் பாருறேன், போ வாங்கோ.
எல்லாருக்கும் தட்டிட்டு
அவன்
பீஃப் பிரியாணி சாப்பிடுங்க. உங்களுக்காக நாங்கள் மன்னார் போய் காட்டி வந்துருக்கிறோம்.
நீங்களோ கட்டிடுற நீங்களோ? ஆ நம்புறேன், நம்பிட்டேன்.
இது பார்த்தீங்கன்னா அல் ஐயன் ஒரு நல்ல ஒரு கடை உண்டு மன்னார்லேயே, நல்ல ஃபேமஸான கடை உண்டு. சாப்பிட போகிறோம். இடத்தை காட்டுவாங்க. நாங்கள் இருந்து சாப்பிட்ற இடம் எங்களை பார்க்க சாப்பிடுறாங்க.
Bus stand bus stand bus stand bus stand. அலசினே வாங்க, கிட்ட வாங்க வீடியோக்கு.
ஓ சிட்டி வை இல்லையோ அண்ணா? சிட்டி வை
இந்த வர்றா சித்தி வை, நீ கேட்ட உடனே எல்லாம் கிடைக்கும் பேர்.
65.
போடுங்க சிட்டி வை.
ஓகே, நாங்கள் சாப்பிட்டு சேர்ந்துக்கிறோம். சரியா? இப்போ நாங்கள் போய் கொண்டிருக்க இந்த ரோடு பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு யானை காடு ரோடு தான். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்க, அதுலேயும் ஒரு போலீஸ் விசேட அதிரடிப்படை. ஓகே, அப்படி எந்த பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃபுல்லாக பச்சை பசேலண்டு இருக்குது வேறங்கோ. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு, அருமையாக இருக்குது. அங்கால காடு போல என்ன தெரியல, பார்ப்போம். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ரோட்டால் தான் நாங்கள் இப்போ மடுக்கு திரும்பி போகணும். இதுக்கால தான் போகணும். காட்டு ரோட்டோ என்ன ரோட்டோ எனக்கு தெரியல. ரெண்டாலும் போய் கொண்டு இருக்கிறோம். இங்கே பாருங்கோ. சரியா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ஆஞ்சநேயர் ஆலயம் ஒன்று இருக்கும். அங்கே தூரத்தில் பார்த்தா தெரியும், ஆஞ்சநேயர் தானே.
Continue on Perumannalankulam Madu Road for 13 kilometers.
வேறுங்க இதில் இருக்குது வேறுங்க, ஸ்ரீ ஆஞ்சநேயர் ஆலயம்னு சொல்லி. இதில் பார்த்தா தெரியுமாண்ணா, பெருசாக பராமரிக்கிற மாதிரி தெரியலை. எங்கே யானை இருக்குமோ தெரியல. பெரிய வழி ஒன்று இருக்குது. யானை கம்பியெல்லாம் போட்டு கிடக்கு. இஞ்சால வேறுங்க கரண்ட் வேலி. இந்த இடங்களில் பார்த்தீங்கன்னு சொன்னால் 1-2 வீடுகள் இருக்குது வேறுங்க, குட்டி குட்டி மனைகள். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு அழகான கோயில் ஒன்று இருக்குது. பிள்ளையார் சிலை இங்கே இருக்குது. அங்கால பிள்ளையார் கோயில் தான் இருக்குது. நல்ல வடிவாக இருக்குது வேணுங்க பார்க்குறதுக்கு அருமையாக இருக்குது. இந்த இடத்துக்கு பேர் பனிச்சங்குளம்ண்டு நான் நினைக்கிறேன். பொறுங்கோ மேப்பில் பார்த்துட்டு எதுக்குன்னு சொல்கிறேன். சரி, பனிச்சங்குளம் உண்டு. இருட்டு நேரத்தில் இந்த இடம் எப்படி இருக்காண்டு வேறு கொஞ்சம் தக்ஸாந்தையில் பின்னுக்கு தான் வந்து கொண்டு இருக்கிறான். அது மட்டும் நான் இதில் இருக்க போகிறேன். இருந்தா அப்புறம் அவன் வந்தா அப்புறம் எனக்கு ரெண்டா அப்புறம் ஒரு சேஃப் இல்லை. ஒரு பெட் ஒன்று பிடிச்சவங்க அங்கே போனவங்க 8 மணிக்கு இடையில வாங்கணும்னு சொல்லி 20 கிலோமீட்டர், அதாவது 3:40 புறப்பட்டாங்க. 8 மணிக்கு இடையில 20-21 கிலோமீட்டர் வாங்கணும்னு சொன்னவங்க. இப்போ 5:44 6:40க்கே நாங்கள் போயிடுவோம் ரூமுக்கு. எனக்கு தெரிஞ்சு அங்கே ஃபுல் ரிஸ்க் எடுத்து கொண்டு தான் போய் கொண்டு இருக்கிறோம். இது ஒரு யானைக்காடு.
எங்கே போனாலும் என்ன தவிர யானை காட்ட விடும்.
கடைசியில் ரூம் எடுக்கிறதுக்கு பக்கத்தில் இந்த யானைக்காடு வரும் முப்பையும் எங்களுக்கு தெரியுமா? இன்றைக்கும் அதே மாதிரி தான். மழை மட்டும் பெற்றா ஓடு போய்ப்ப சற்றி காத்த கோவிதா கோவிதா. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் காட்டை தாண்டி நாங்கள் ஊருக்கு வந்துட்டோம். இங்கே வேறங்கோ என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி ஊர். அம்மா ஆனால் செத்து பிழைச்சி போட்டோம், உங்க செத்து பிழைச்சி போட்டோம். நாங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு 7:23க்கெல்லாம் வந்துட்டோம் ரூமுக்கு. 3 பேரும் நல்ல நித்திரையில் பிரகாசம் எங்கேயோ ஆட்டோவில் போயிட்டான், சாப்பாடு வாங்க போயிட்டான் போல். இங்கே வேறங்கோ.